வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு வீடியோ நம்ம sales வீடியோ தான். F Z we three, ஆமாங்க எஃப்சி we three கிடச்சிருக்கு. நம்ம அரக்கனை தான் Sale போட சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க வண்டியை பற்றி பார்ப்போம். இவர் வந்து எஃப்சி we த்ரீங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடல். ஒரு நல்ல தரமான கண்டிஷனில் இருக்கிற வண்டி, ரொம்ப எதிர்பார்க்குற வண்டி. இவர் ஒரு யமகா ஃபேமிலி. ஆமாங்க, நம்ம யார ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடு கிரக்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்களுடைய வம்சாவளியை சார்ந்தவர் தான் இவரும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வண்டி நீட்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, ரெண்டு டயருமே ஓகே கண்டிஷன் இருக்குது. ஃப்ரண்ட்டு கிரிப்பெல்லாம் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது வண்டி. இது லெஃப்ட் சைடு வியூ பார்த்துக்கோங்க. இது லெஃப்ட் சைடு வியூ பார்த்துக்கோங்க. இதுதான் ஃப்ரண்ட் வியூ. ஃப்ரண்ட்டில் நேம் போர்டு மட்டும் ஒன்றும் இல்லைங்க, நம்பர் பிளேட் மட்டும் அது போட்டுக்கலாம். ஒரு முப்பது நாற்பது ரூபா தாங்க பிளேட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டயருமே நல்லாயிருக்கு, டிஸ்க்குமே நல்லா இருக்குங்க. இதே பார்த்துக்கோங்க. இதுதான் ரைட் சைடு வியூ. வண்டி எந் ஸ்க்ராச்சஸுமே அதிகமாக இல்லைங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. இதுவும் டியூவல் டிஸ்க் மாடல் தான், டியூவல் டிஸ்க் மாடல் வண்டி, ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே பார்த்துக்கோங்க. ரைட் சைடு வியூ, இது பேக் வியூ. வண்டி T N seventy three A C nine two three four. வண்டி ராணிப்பேட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா Tirupattur புல்லாநேரி அப்படிங்கிற லொக்கேஷனில் இருக்குது. வண்டி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஓனர் நம்பர் தரேன், பேசுங்க. கண்டிப்பாக ரேட்டு குறைச்சி பண்ணுவார், தெரிஞ்சவர் தான். வண்டி கிரே அண்ட் ஸ்கை ப்ளூ கலரில் வண்டி நீட் அண்ட் லுக்காக சூப்பராக இருக்குங்க. ரெண்டு சைடு மிரரோடு நிற்கிறாப்புல. ரொம்ப அருமையான வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி ஸ்போர்ட்டியாகவும் இருக்கும், ப்ளஸ் மைலேஜாகவும் இருக்கும். நல்ல வண்டி. இப்படி வாங்க ப்ரைஸ் செக்மெண்ட் போயிடலாம். Twenty twenty model, single owner வண்டி, இன்சூரன்ஸ் இருக்குங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்கிற வண்டி. வெறும் செவன்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குங்க வண்டி. வண்டி பிடிச்சிருக்கு வேணுங்கிறவங்க நம்பர் தரேன் டிஸ்கிரிப்ஷனில், கால் பண்ணி பேசுங்க ஓனர்கிட்ட. வண்டி ஓனர் தெரிஞ்சவர் தான், கண்டிப்பாக ரேட்டு குறைச்சி பண்ணுவார். ரொம்ப நல்ல கண்டிஷன், நல்ல வண்டி, mileage கொடுக்குற வண்டி. மிக்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. எஃப்சி தேடுறவங்க தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. Tirupattur வண்டி, வண்டி லொக்கேஷன் வந்து Tirupattur புல்லாநேரில் இருக்குது. வண்டி வேணுங்கிற இமீடியட்டாக கால் பண்ணி கேளுங்க. நிறைய என்கொயரிஸ் ஆல்ரெடி போயின்ட்டுருக்கு வண்டி சேலுக்கு வந்ததுலேருந்து. வேணுங்கிறவங்க உடனே கால் பண்ணி கேட்டு எடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.